வணக்கம். உலக மகளிர் தின வாழ்த்துக்கள். மத்திய அரசின் வழிகாட்டுதலின்படி மக்கள் நலத்திட்டங்கள், குறிப்பாக பெண்களுக்கான நலத்திட்டங்களை மத்திய அரசு வழங்கி வருகிறது. மத்திய அரசானது வங்கிகள் மூலமாக பல்வேறு நலத்திட்டங்களை கொண்டு வருகிறது. அந்த திட்டத்தின் அடிப்படையில் பாரத ஸ்டேட் வங்கியானது மகளிருக்கான, குறிப்பாக சுய சுய உதவிக்குழு மகளிருக்கான கொண்டு வந்த புதுமையான திட்டங்களை பற்றி உங்களுக்கு வழங்குவதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறோம். ஒரு மனிதனுக்கு மீனை கொடுப்பதை விட மீனை பிடிக்க கற்றுக் கொடுக்க வேண்டும். அதற்கு அதற்காக அதற்கேற்றாற்போல் ஒரு மகளிருக்கு மீனை பிடிக்க கற்றுக் கொடுத்தால் அவள் தன்னையும் தன்னை சார்ந்தவர்களுடைய வாழ்வாதாரத்தையும் உயர் உயர்த்துவார்கள். அந்த நோக்கத்தில் பாரத ஸ்டேட் வங்கியானது பல்வேறு நலத்திட்டங்களை கொண்டு வந்துள்ளது. குறிப்பாக மத்திய அரசின் ஊரக உள்ளாட்சித்துறை மூலமாக கொண்டு வந்துள்ள லக்பதி திட்டத்தின் மூலமாக பாரத ஸ்டேட் வங்கியானது தனது சுயம் சித்தா கடன் உதவியை கொண்டு வந்திருக்கிறது. லோனானது ஐந்து லட்சம் வரைக்கும் நாங்கள் கடன் கொடுக்கிறோம். நீங்கள் உங்களுக்கு பல்வேறு த ஆக்டிவிட்டி, குறிப்பாக முப்பது வகையான ஆக்டிவிட்டிக்காக கொடுக்கிறோம். அதற்கு தேவையான பல்வேறு கா காரணிகளை, அந்த ப்ராடக்ட் ஃபீச்சர்ஸை விரிவாக எங்களது வங்கி அலுவலர் மேலும் விளக்குவார்கள்.
வணக்கம். மத்திய அரசின் ஊரக வளர்ச்சி அமைச்சகம் மகளிர் வாழ்க்கை தரம் உயர பல்வேறு நலத்திட்டங்களை வங்கிகளின் மூலம் செயல்படுத்துகின்றது. கிராமப்புற பெண் தொழில் முனைவோருக்கு அதிகாரம் அளிப்பதற்காக ஒரு முக்கியமான படியாக இந்திய அரசின் லக்பதி தீதி திட்டத்துடன் இணையவும் வங்கியின் வெற்றிகரமான பெண் என்ஆர்எல்எம் சுய உதவி குழுக்களிலிருந்து பெண் தொழில் முனைவோரை உருவாக்க ஸ்வயம் சித்தா என்ற சிறப்பு முன்முயற்சியை எஸ்பிஐ வங்கி தொடங்கியுள்ளது. இதனால் குழுக்களின் சிரமங்களை களையவும் ரூபாய் ஐந்து லட்சம் வரையிலான கடன் உதவிகளை பெறவும் விரிவான திட்டங்களை எஸ்பிஐ செயல்முறைப்படுத்தியுள்ளது. இந்தியாவில் பெண் குறுந்தொழில் முனைவோர் செய்யும் தொண்ணூத்தி ஐந்து சதவீதத்திற்கும் அதிகமான நடவடிக்கைகளை உள்ளடக்கிய முப்பது நடவடிக்கைகளுக்கு முத்ரா நலத்திட்டத்தின் மூலம் வணிகம் செய்வதற்கு, கடைகள் அமைப்பதற்கு, காய்கறி, பழங்கள், மீன் ஆகிய உணவுப் பொருட்கள் பதப்படுத்துதல், வணிகத்தில் மதிப்பு கூட்டல், விவசாய உற்பத்தியை பெருக்குதல், கால்நடைகள் வளர்ப்பு, இதர விவசாயம் சார்ந்த நடவடிக்கைகளுக்கு கடன்கள் வழங்கப்படுகின்றது. இதற்காக அருகில் உள்ள ஸ்டேட் வங்கியின் கிளையை அணுகி தனிநபர் சான்று, இருப்பிட சான்று, வணிக திட்ட சான்று ஆகியவற்றை வழங்கி வங்கியின் திட்ட வரையறைப்படி கடன் பெற்று வாழ்க்கையில் முன்னேறலாம்.
மேலும் இதில் முன் வரையறுக்கப்பட்ட திட்ட அறிக்கையுடன் கூடிய ஐடிஆர், இருப்பு நிலை குறிப்புகள், திட்ட அறிக்கைகள் அல்லது கொட்டேஷன்கள் போன்ற விரிவான ஆவணங்களின் தேவைகளை களைந்துள்ளது. இந்த புதுமையான அணுகுமுறையை பின்பற்றி அனைவரும் பயன்பெற வேண்டும். இதன் மூலம் திட்ட அறிக்கைகள், நிதி அறிக்கைகள் அல்லது இருப்பு நிலை குறிப்புகளை தயாரிக்க மூன்றாம் தரப்பினரை நம்ப வேண்டிய அவசியம் தற்போது பெண் தொழில் முனைவோர்களுக்கு இல்லை. ஸ்வயம் சித்தா திட்டத்தின் கீழ் உரிய காலத்தில் கடனை செலுத்தும் பெண் தொழில் முனைவோருக்கு ரூபாய் ஒன்றரை லட்சம் வரையிலான கடன் நிலுவைத் தொகைக்கு இரண்டு சதவீதம் வட்டி மானியம் வழங்கப்படுகின்றது. மேலும் ரூபாய் ஐந்து லட்சம் வரையிலான கடன்களுக்கு கடன் உத்தரவாதமும் கிடைக்கின்றன. இது பெண் தொழில் முனைவோருக்கு மற்றும் ஒரு நன்மையாகும். இதனை நிறைவேற்றும் வகையில் தனது ஸ்வயம் சித்தா முன்முயற்சியின் மூலம் என்ஆர்எல்எம் ஸ்வயம் உதவி குழுக்களிலிருந்து பெண் தொழில் முனைவோரை உருவாக்க அரசு ஊரக வளர்ச்சி அமைச்சகத்துடன் எஸ்பிஐ ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டுள்ளது. இந்த விண்ணப்ப செயல்முறையை எளிதாக்குவதில் டிஏஒய்என்ஆர்எல்எம் ஒரு முக்கிய பங்கு வகிக்கின்றது. சுயமாக உருவாக்கப்பட்ட உறுதிப்பாடு என்று பொருள்படும் ஸ்வயம் சித்தா சங்கல்ப் திட்டத்தை நாங்கள் நம்புகின்றோம். முரண்பாடுகளை மீறி பழைய சிந்தனையை உடைத்தெறிந்து உறுதியுடனும் விடாமுயற்சியுடனும் வெற்றியை நோக்கி தங்கள் பாதையை செதுக்கிய எண்ணற்ற பெண்களின் பயணத்தை சாரத்தை உள்ளடக்குவதே இந்த திட்டம் ஆகும். ஒவ்வொரு பெண்ணுக்குள்ளும் வகிக்கும் வெல்ல முடியாத தீராத சக்திதான் சவால்களை சமாளிக்க உதவுகின்றது. அனைத்து முரண்பாடுகளை எதிர்த்து வெற்றி பெறவும் அவளை உந்துகின்றது. எனவே அவர்களுக்கும் அவர்கள் வெல்ல முடியாத திட உணர்வுக்கும் தொடர்ந்து ஆதரவளிக்கும் எங்கள் முயற்சியில் இந்த சர்வதேச மகளிர் தினத்தை ஸ்வயம் சித்தா சங்கல்ப் தினம் என்ற பெயரில் நாட்டின் அனைத்து நகர்ப்புற மற்றும் கிராமப்புற கிளைகளிலும் கொண்டாடப்படுகின்றது. பெண்களின் மேம்பாட்டை உண்மையான அர்த்தத்தில் கொண்டாட வேண்டி கிராமப்புறங்களில் பெண் தொழில் முனைவோரை உருவாக்கும் நோக்கோடு வங்கியின் ஸ்வயம் சித்தா முன்முயற்சி குறித்து மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு களப்பணி திட்டங்கள், பயிலரங்குகள் மற்றும் விழிப்புணர்வு அமர்வுகள் ஆகியவை ஏற்பாடு செய்யப்படுகின்றது. வேளாண் நிறுவன கடன், கிசான் சம்ருத்தி கடன் போன்ற வங்கியின் சொந்த முன்முயற்சிகள் மற்றும் ஆத்ம நிர்பர் திட்டங்களான அக்ரி இன்ஃப்ரா ஃபண்ட் மற்றும் பிஎம்எஃப்எம்இ போன்ற அரசாங்கத்தின் குறிப்பிடத்தக்க முன்முயற்சிகள் பற்றி மேலும் விழிப்புணர்வு ஏற்படுத்திட தற்போதுள்ள வெற்றிகரமான பெண் தொழில் முனைவோருக்கு நாங்கள் பல இணைப்பு நிகழ்ச்சிகளை நடத்துகின்றோம்.
தங்கள் துறைகளில் அவர்களின் குறிப்பிடத்தக்க பங்களிப்புக்காக சுய உதவி குழுக்கள் மற்றும் வெற்றிகரமான பெண் தொழில் முனைவோர்களுக்கு எங்களுடைய பாராட்டுக்களையும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றோம். அனைத்து மகளிர் சுய உதவி குழுக்களுக்கும் மற்றும் தற்போதுள்ள பெண் தொழில் முனைவோர்களுக்கும் அவர்களின் பங்களிப்புகள் மற்றும் சாதனைகள் பொருத்தமான அர்ப்பணிப்பு செய்யும் ஒரு நாளாக இந்த நாளை கொண்டாடுவதில் நாங்கள் எங்கள் முழு ஆதரவை வழங்குகின்றோம். வங்கியின் அனைத்து அதிகாரிகளும் ஸ்வயம் சித்தா சங்கல்ப் தினத்தை ஆற்றலுடனும் உற்சாகத்துடனும் கொண்டாடி வருகின்றனர். நிறைவாக பாரத ஸ்டேட் வங்கியின் ஒரு பிரதிநிதியாக இந்த ஸ்வயம் சித்தா சங்கல்ப் தினத்தில் இந்த தடைகளை உடைத்து ஒவ்வொரு பெண்ணும் செழித்து முழு திறனையும் அடையக்கூடிய ஒரு உலகத்தை உருவாக்க நாம் ஒரு சங்கல்பம் எடுத்துக்கொள்வோம். பாலின சமத்துவம், பெண்களுக்கு அதிகாரம் அளித்தல், கல்வி, சுகாதாரம், வேலைவாய்ப்பு, தொழில் முனைவு மற்றும் முடிவெடுக்கும் அதிகாரம் ஆகியவற்றை உறுதி செய்ய நாம் சங்கல்பம் எடுத்துக்கொள்வோம். நன்றி. ஜெய்ஹிந்த்.